பயிற்சி 3.3இல் ஃபோர்த்தில் செகண்ட் சப்ஸ்டியூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். மீசிமாவும் கொடுத்துருக்காங்க, மீபே கொடுத்துருக்காங்க. P of X find out பண்ண சொல்லியிருக்காங்க, கியூ ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போது எடுத்துக்கலாம். மீபேவா என்ன கொடுத்துருக்காங்க செகண்ட் சம்மில் சால்வ் பண்ணலாம். மீ பே வா equal to x square minus y ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? இது அப்படியே இருக்கட்டும், சால்வ் பண்ண வேணாம். அடுத்து மீ சி மா என்ன கொடுத்துருக்காங்கன்னா x power four minus y power four into x power four plus x square y square plus y power four. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணோம். X power four y power four எப்படி எழுதலாம்னா x square whole square minus y square whole square அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி இதையும் x square whole square plus x square y square plus y square whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இது வந்து ஏ ஸ்கொயர், இது வந்து பி ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ a plus b into a minus b. இப்போ x square plus y square into x square minus y ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ இது வந்து a square b square plus two ஏபிக்கு பதிலாக ஏபி மட்டும்தான் இருக்குது, டூ இல்லை. அதுக்காக அந்த டேர்மை நம்ம எப்படி மாற்றுறோன்னா plus x square y square plus y square the whole square plus x y minus x y square plus x square minus x square add பண்ணிக்கிறோம். இப்போ இதை கழிச்சாலும் ஜீரோ ஆகிடும், ப்ரீவியஸ் டேர்மும் வந்துடும். ப்ரீவியஸ் டேர்ம் மாறாத அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இப்போ x square y square x square minus y square. இப்போ இதுக்கு பதிலாக எப்படி எழுதலாம்? இதை வந்து டூ எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துடும். இப்போ x square whole square plus two x square y square, இதை இதை ஆட் பண்ணும்போது plus y square whole square, இப்போது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரு ஒய் ஸ்கொயருன்னு வந்துடும். இப்போ இதுக்கு பதிலாக நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் அப்படியே எழுதிக்கலாம். X square minus y square. இப்போ இது a square plus two ab plus b square அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ a plus b the whole square, x square y square whole square minus இந்த டேர்ம் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயரு ஒய் ஸ்கொயரு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போது இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா x square plus y square into x square minus y square. இப்போ இது வந்து எப்படி இருக்குன்னா ஏ ஸ்கொயரு, இது வந்து பி ஸ்கொயரு அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போது a plus b into a minus b. இப்போ x square y square minus x y into a minus b எழுதியாச்சு. இப்போ a plus b x square plus y square plus x y, a plus b a minus b. இப்போ இதுதான் நம்ம மீசிமா.
அந்த பல்லுறுப்பு கோவையிலேருந்து இதை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அடுத்து என்ன? பி ஆஃப் எக்ஸ் கேட்டிருக்காங்க. கியூ ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? Q of x equal to x power four minus y power four into x square plus y square minus x ஒய்ன்னு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எதுவும் சால்வ் பண்ண முடியாது. இதை சால்வ் பண்ணலாம். இதை எப்படி எழுதலாம்னா, x square the whole square minus y square the whole square அப்படின்னு எழுதலாம். இப்போ x square plus y square minus x ஒய்ன்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து ஏ ஸ்கொயரு மைனஸ் பி ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்டில் எழுதிக்கலாம். அப்போது x square plus y square x square minus y square, a plus b a minus பின்னு ஃபார்மேட்டில் கிடைக்கும். நீங்கள் இருக்கிறத எழுதிக்கலாம். X square plus y square minus x ஒய்னு கிடைக்கும். இதுதான் இப்போ நம்மளுக்கு கியூ ஆஃப் எக்ஸு. இப்போ ஃபார்முலா யூஸ் பண்ணி பி ஆஃப் எக்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போ P of x into Q of x equal to me C மா இன்ட்டு மீ பே வா. இந்த ஃபார்முலாவில் இப்போ நம்மளுக்கு பி ஆஃப் எக்ஸ் தான் தேவை. ரிமைனிங் இருக்கிறது ஈக்குவல் டு வந்தாண்ட கொண்டு வந்துடணும். பி ஆஃப் எக்ஸை இங்கே வச்சுட்டு கியூ ஆஃப் எக்ஸை ஈக்குவல் டு வந்தாண்ட கொண்டு வந்துடலாம். இங்கே மேலே என்ன இருக்குது? மீ பே வா into me Seema divide Q of x. நம்மளுக்கு மீ பே வா என்ன வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்? மீ பே வா வந்து எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. அதை அப்படியே எழுதிக்கலாம். X square minus y square into மீசிமா என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம்? X square plus y square, x square minus y square, x square plus y square minus x y, x square plus y square plus x y அப்படின்னு எழுதியிருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அதை எழுதிக்கலாம். X square plus y square, x square minus y square, x square plus y square minus x y into x square plus y square plus x y அப்படின்னு இருக்குது. இப்போ இது டிவைடில் கியூ ஆஃப் எக்ஸ் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம் லாஸ்ட்டாக? X square plus y square, x square minus y square, x square plus y square minus x ஒய்ன்னு find out பண்ணியிருக்கோம். அதை எழுதிக்கலாம். X square plus y square, x square minus y square, x square plus y square minus x y. இப்போ இதில் எது காமனாக இருக்குது? X square plus y square, x square minus cancel ஆகிடும். X square minus y square, x square minus y square cancel ஆகிடும். X square y plus y square minus x ஒய்யும் x square plus y square minus x ஒய்யும் cancel ஆகிடும். இப்போ ரிமைனிங் டூ டேர்ம் தான் இருக்குது. அதை எழுதிக்கலாம். X square minus y square into x square plus y square plus x y. இதுதான் பி ஆஃப் எக்ஸு. இப்போது கண்டுபிடிச்சாச்சு பி ஆஃப் எக்ஸு. இந்த டேபிளில் வந்து இதை ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. இதை வந்து ப்ரூவ் பண்ணி ஃபில் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதுதான் ஃபோர்த்து சம்மு. பயிற்சி 3.3 வந்து முடிஞ்சிருச்சு.